வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் விமானங்களை இந்திய வான்வெளியில் இயக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி மும்பையில் இன்று தொடங்கி வைக்கிறார். தொழிலாளர்களின் உழைப்பை கௌரவிக்கும் வகையில் தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் விமானங்களை இந்திய வான்வெளியில் இயக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்ட விமானங்கள், பாகிஸ்தான் நாட்டவருக்கு சொந்தமான விமானங்கள் மற்றும் அந்நாட்டு ராணுவ விமானங்கள் உள்ளிட்டவை இந்திய வான்வெளியை பயன்படுத்த முடியாது என்று கூறியுள்ளது. இந்த தடை இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும் என்றும் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி மும்பையில் இன்று தொடங்கி வைக்கிறார். இம்மாநாட்டிற்காக நடத்தப்பட்ட போட்டிகளில் தேர்வு செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு படைப்பாளர்களுடன் அவர் உரையாடவுள்ளார். நான்கு நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு தொழில்துறையின் எதிர்காலம் குறித்த விவாதங்களுக்கான உலகளாவிய தளமாக இந்த நிகழ்வு அமையவுள்ளது. தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இதில் பங்கேற்க உள்ளனர். ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத் துறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான சந்தை வாய்ப்புகளை பெறும் நோக்கில் இந்த உச்சி மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இம்மாநாட்டில் நாற்பத்தி இரண்டு முழுமையான அமர்வுகளும் முப்பத்து ஒன்பது பகுதியளவிலான அமர்வுகளும் நடைபெறவுள்ளன. திரைப்படங்கள், ஓ டி டி, விளையாட்டு, காமிக்ஸ், மின்னணு ஊடகம், செயற்கை நுண்ணறிவு, ஒளிபரப்பு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளை ஒருங்கிணைத்து நாட்டின் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு திறன்களை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கு நடைபெறும் கண்காட்சியில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வாங்குவோரும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விற்பனையாளர்களும் பங்கேற்கின்றனர். இருபத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்கள் நிலையிலான ஊடக விவாதங்களும் இம்மாநாட்டில் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாடு முழுவதும் இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்டத்தின் கீழ் பத்து கோடியே முப்பத்து மூன்று லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இத்திட்டம் தொடங்கப்பட்டு இன்றுடன் ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைவதாகவும் அனைவருக்கும் தூய்மையான சமையல் எரிவாயுவை இது உறுதி செய்துள்ளதாகவும் கூறியுள்ளது. மகளிரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இத்திட்டம் பெரிய சாதனை படைத்துள்ளதாக சர்வதேச எரிசக்தி நிறுவனம் பாராட்டியுள்ளதையும் அது சுட்டிக்காட்டியுள்ளது.
நாகையிலிருந்து இலங்கைக்கு இம்மாத இறுதியில் புதிய கப்பல் சேவை தொடங்கப்பட உள்ளது. அனைத்து பருவ நிலைகளையும் எதிர்கொண்டு நாள்தோறும் இயக்கும் வகையில் இந்த கப்பல் சேவை செயல்படுத்தப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை இலங்கை காங்கேசன் துறை இடையிலான மீண்டும் புதியதாக கப்பல் போக்குவரத்து மே மாதம் இறுதி முதல் தொடங்கப்படுகிறது. இந்த கப்பல் போக்குவரத்தில் இருநூற்றி ஐம்பது பயணிகள் வரை செல்லும் வகையில் இந்த கப்பலானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போது கோடை காலத்தினையொட்டி இலங்கை இந்தியா கப்பல் சேவையில் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகளுக்கான சுமைகள் இருபத்தி ரெண்டு கிலோ வரையில் இலவசமாக எடுத்து செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல இலங்கை இந்தியா சுற்றுலாவினை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு சுற்றுலா பயண திட்டங்களும் இந்த கப்பல் போக்குவரத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சரக்குகளை கையாளும் கப்பல் போக்குவரத்தும் ஜூலை மாதம் முதல் தொடங்கப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இதனால் நாகை துறைமுகம் பல்வேறு வளர்ச்சிகளை கண்டடையும். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தொழிலாளர்களின் உழைப்பை கௌரவிக்கும் வகையில் தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், உலகை உழைப்பாலும் தங்கள் வியர்வையாலும் உயிரூட்டும் பாட்டாளி வர்க்கத்தினருக்கு உழைப்பாளர் நாள் வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். தொழிலாளர்கள் நலன் கருதி பல்வேறு தொழிலாளர் நலத்திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தியுள்ளதாகவும் திரு மு க ஸ்டாலின் பட்டியலிட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கேரட் விளைச்சலில் விவசாயிகள் அதிக அளவில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை லாபம் கிடைத்து வருவதால் அவர்கள் கேரட்டை பயிர் செய்ய ஆர்வம் காட்டி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள போச்சம்பள்ளி பகுதியில் கீழ் சவுளுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த காளியப்பன் எனும் விவசாயி சுமார் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் கேரட் பயிர் செய்துள்ளார். அரசு விற்பனை செய்த விதைகளை பெற்று தீவிர விவசாயம் செய்து வருகிறார். குளிர்ந்த பகுதிகளில் மட்டுமே வளரும் கேரட்டானது இந்த பகுதியில் முதல் முறையாக வளர்ந்துள்ளது. கேரட் விளைவிக்க ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த விவசாயி பனிரெண்டு டன் வரை விளைச்சலை பெற்றுள்ளார். ஒரு கிலோ ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை சென்னை, கோவை, பாண்டிச்சேரி, பெங்களூரு போன்ற பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறார். இதன் மூலமாக ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை லாபம் கிடைத்துள்ளது. இதன் காரணமாக இந்த பகுதிகளில் உள்ள விவசாயிகள் கேரட் பயிர் செய்வதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சில பகுதிகளில் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிக வெப்பநிலை இருக்கும் என்றும் அது கூறியுள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. நாளை முதல் நான்காம் தேதி வரை தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இருவரி செய்திகள். அங்கோலா நாட்டு அதிபர் திரு ஜாவோ மேனுவல் கான்க்ளவ்ஸ் லாரென்கோ இன்று முதல் நான்காம் தேதி வரை இந்தியாவில் பயணம் மேற்கொள்கிறார். ஜெருசலேம் மலைப்பகுதியில் விரைவாக பரவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கு சர்வதேச நாடுகள் உதவ வேண்டும் என்று இஸ்ரேல் கோரிக்கை விடுத்துள்ளது. சுற்றுலா தலங்களான ஆக்ரா, குவாலியர் இடையே போக்குவரத்தை மேம்படுத்தும் வகையில் எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு ஆறு வழி சாலை அமைப்பதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டம் பொத்திரெட்டிப்பழமில் நிகழ்ந்த சாலை விபத்தில் ஐந்து மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். தஞ்சாவூரில் மூன்று கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட ராஜராஜ சோழன் மணிமண்டபத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் நேற்று திறந்து வைத்தார். செங்கல்பட்டில் நூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாதாள சாக்கடை திட்டப் பணிகளுக்கு மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு தாமோ அன்பரசன் ஆகியோர் அடிக்கல் நாட்டினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே போதைப்பொருள் வைத்திருந்த மூன்று பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து இருபத்தி இரண்டு கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் மணக்கால் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் நேர்காணல் முகாமில் எழுபத்தெட்டு பயனாளிகளுக்கு ஆட்சியர் திரு மோகன் சுந்தரம் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அணையில் இருந்து பாசன பகுதிகளுக்கு இன்று முதல் நூற்று இருபது நாட்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. தொழில் முனைவோருக்கான சாட் ஜிபிடி குறித்த ஒருநாள் பயிற்சி சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் நாளை மறுநாள் நடைபெறும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. சென்னையில் நேற்று இரவு நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த சென்னை அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரில் நூற்று தொன்னூறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. நூற்று தொன்னூற்று ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று நான்கு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. சுதர்மன் கோப்பைக்கான பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. சீனாவின் ஜிமன் நகரில் இப்போட்டி நடைபெறுகிறது. பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரேயஸ் வேரலா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் மெக்சிகோ இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் விமானங்களை இந்திய வான்வெளியில் இயக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி மும்பையில் இன்று தொடங்கி வைக்கிறார். தொழிலாளர்களின் உழைப்பை கௌரவிக்கும் வகையில் தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.